வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது எள் சாகுபடியில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை, உரமும் உரமிடுதலும். தொழு உரம் எக்டருக்கு 12.5 டன் மக்கிய தொழு உரம் கடைசி உழவிற்கு முன்பு இடவும். இரசாயன உரம் மண் பரிசோதனைப்படி உரமிடுதல் சிறந்தது. மானாவாரி பயிருக்கு ஹெக்டருக்கு 23 கிலோ தழை சத்தும் 13 கிலோ மணி சத்தும் 13 கிலோ சாம்பல் சத்தும் அல்லது 17 கிலோ தழை சத்தும் 13 கிலோ மணி சத்தும் 13 கிலோ சாம்பல் சத்துடன் 3 பாக்கெட் அசோஸ்பைரில்லம் மற்றும் 3 பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா அல்லது 6 பாக்கெட் அசோபாஸை இட வேண்டும். இறவை பயிரில் எக்டருக்கு 35 கிலோ தழை சத்தும் 23 கிலோ மணி சத்தும் 23 கிலோ சாம்பல் சத்தும் அல்லது 21 கிலோ தழை சத்தும் 23 கிலோ மணி சத்தும் 23 கிலோ சாம்பல் சத்துடன் 3 பாக்கெட் அசோஸ்பைரில்லம் மற்றும் 3 பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா அல்லது 6 பாக்கெட் அசோபாஸை இட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதையை 125 மில்லி திரவ அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா கொண்டு விதை நேர்த்தி செய்து 30 நிமிடங்கள் நிழலில் காய வைத்து பின் விதைக்க வேண்டும். தழை, மணி, சாம்பல் சத்து முழுவதையும் அடி உரமாக அளிக்க வேண்டும். ஹெக்டருக்கு 5 கிலோ மாங்கனீஸ் சல்பேட்டை சேர்த்து கொள்ளவும். பரிந்துரைக்கப்பட்ட 100% தழை, மணி, சாம்பல் சத்தினை அளித்த நிலக்கடலை பயிரை தொடர்ந்து இறவை எள் பயிரிடும் போது பரிந்துரைக்கப்பட்ட உரங்களில் தழைச்சத்து முழுவதையும் 50% மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்தினை இட வேண்டும். 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் 5 சென்டிமீட்டர் ஆழத்தில் வாய்க்கால் தோண்டி உர கலவையினை அதிலிட்டு 3 சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண் கொண்டு மூட வேண்டும். இவ்வாறு வாய்க்காலில் இடவில்லை எனில் உரங்களை சீராக படுக்கையின் மீது தூவ வேண்டும். ஹெக்டருக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நுண்ணூட்ட கலவை 7.5 கிலோவை செறிவூட்டப்பட்ட தொழு உரமாக மானாவாரி எள்ளுக்கும், ஹெக்டருக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நுண்ணூட்ட கலவை 12.5 கிலோவை செறிவூட்டப்பட்ட தொழு உரமாக இறவை எள்ளுக்கும் இட வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடைந்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.